தலைக்கு போடுற பேண்டு போதும், கூட கூடையாக பாத்திரம் இருந்தாலும் கவலையே இல்லை. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, கிச்சன் வேலைகளை நம்மளோட டெய்லி வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு பக்கெட்டோட மூடி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸ் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி சின்ன சைஸ் மூடி ஒன்று எடுத்துக்கோங்க. சில பேருக்கு நம்ம அப்பார்ட்மெண்ட்லாம் இருப்போம், நம்ம அதிகமாக கோலம் போடவே மாட்டோம். இப்போ பொங்கல்ங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக கோலம் போடுவோம். அதுவும் பொங்கலுக்கு இந்த மாதிரி pongal பானை வரைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த கோலம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் இந்த பக்கெட் மூடியை சுற்றி இந்த மாதிரி கோலம் போட்டு விட்டுருக்கேன். அதாவது ஒரு சர்க்கிள் மாதிரி வரைஞ்சிருக்கேன். ஃபுல்லாக வரைய வேண்டாம், ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி ஓப்பனாக விட்டுருங்க. ஓப்பனாக விட்ட சைடில் சின்ன மூடியை வச்சுட்டு அதோட ஓரத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு லேசாக வளைச்சி இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இது நமக்கு நல்ல ஒரு மார்க் பண்ணி வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில பேருக்கு இந்த மாதிரி பானையெல்லாம் வரையும் போது அதோட பெண்டெல்லாம் ஒழுங்காக வராது, அந்த பானை பார்க்குறதுக்கே கோணல் மாடலாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு மூடி இருந்தால் ஈஸியாக pongal பானை வரையலாங்க. கோலம் போட தெரியாதவங்களாக இருந்தாலும் இந்த மெத்தடில் ஈஸியாக கோலம் போடலாம். உங்கள் வீட்டில் தட்டு இந்த மாதிரி மூடி இருந்தால் எதுனாலும் பயன்படுத்திக்கோங்க. இந்த பானை ஐடியா பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் போட மறந்துடாதீங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம குளிர்காலங்கிறதுனால அதிகமாக மத்தியானம் வச்ச சாப்பாடை சாப்பிடவே மாட்டோம். ஏன்னா அது சில்லுன்னு இருக்கும். அதை நம்ம சூடு பண்ணலான்னா இத்தினூண்டு சாப்பாடை போய் எப்படிடா சூடு பண்ணுறதுன்னு யோசிப்போம். நம்ம வீட்டில் மைக்ரோவேவ்லாம் இருந்தால் டக்குன்னு நம்ம சூடு பண்ண முடியும். அப்படிலாம் இல்லைங்க, மைக்ரோவேவ் இல்லைனாலும் இந்த மெத்தடில் நீங்கள் ஈஸியாக சூடு பண்ணலாம். அதுக்கு தேவை ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாதம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருக்க சாப்பாடு, குழம்பு, பொரியல் எது இருந்தாலும் உள்ளே வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அடுப்பில் வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சுட சுட சோறு, குழம்பு எல்லாமே கிடைக்குங்க. நீங்கள் இதை ரொம்ப நேரம் சூடு பண்ணணும்னு அவசியம் இருக்காது. நல்லா ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணி சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த தண்ணியோட சூட்லேயே சாப்பாடு, குழம்பு எல்லாமே சூடாயிடுங்க. இதனால கேஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நம்ம இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம். இது ஒரு சின்ன சஜஷன் நாங்கள் கொடுக்க போகிறேன். நீங்கள் லேடிஸ் எல்லாருமே கண்டிப்பாக இது அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எப்பயுமே நம்ம கரெக்டாக இருந்தோன்னா எல்லாருமே கரெக்டாக இருப்பாங்க. நம்ம ஒரு ஒருத்தரும் கரெக்டாக இருக்கும்போது எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த பேப்பரை நான் இந்த மாதிரி அதோட கார்னரை மடிச்சுட்டு ஸ்டாப்லர் பின் போட்டு எடுத்துக்கிறேன். எனக்கு எத்தனை கவர் தேவையோ அத்தனை கவரை நான் இந்த மாதிரி ரஃப்பாக ரெடி பண்ணிக்கிறேன். இதை நம்ம வீட்டில் தூங்குற டைமில் இல்லை டிவி பார்த்துட்டே கூட அழகாக செஞ்சிடலாம். இப்போ நான் ஒரு 4 கவர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த கவரை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னா, நம்ம இந்த மாதிரி பீரியட்ஸில் இந்த மாதிரி நாப்கின் யூஸ் பண்ணுவோம். அதை இதுக்குள்ளே வச்சு தான் பயன்படுத்த போகிறோம். நம்ம பாத்ரூம்லாம் போகிறோம், நாப்கின் மாற்றணும்னா இது இந்த மாதிரி கவரில் வச்சு எடுத்துகிட்டு போகும்போது ஈஸியாக இருக்குங்க.
அது மட்டும் இல்லை, இந்த நாப்கினோட அந்த ரேப்பரை தூக்கி போடாமல் அதை இந்த கவருக்குள்ளே வச்சு விட்டுருங்க. மறுபடி இந்த நாப்கினை நம்ம டிஸ்போஸ் பண்ணும்போது அந்த கவரை சுற்றி நம்ம தூக்கி போடலாம். அதுக்காக தான் சொன்னேன், அந்த கவரை தூக்கி போடாமல் அப்படியே அந்த கவரில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ண அந்த நாப்கினை இந்த மாதிரி அந்த கவரில் சுற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த நியூஸ் பேப்பருக்குள்ளேயும் வச்சிடலாம். இந்த கவரில் இருக்கும்போது அந்த நாப்கினில் எந்த வித லீக்கேஜும் இருக்காது. வெளியில் அந்த கவர்லையும் லீக் ஆகவே ஆகாதுங்க. அதுக்காக தான் இந்த கவர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நியூஸ் பேப்பரோட ரெண்டு சைட்லையும் இந்த மாதிரி ரெட் கலரில் கிறுக்கி விட்டுருங்க. வெளியிலேருந்து யாராவது இந்த குப்பையை எடுக்கும்போது அவங்களுக்கு தெரியும், இதில் கை வைக்க மாட்டாங்க. நம்ம வெளியில் போகிறோம் இல்லை ஹோட்டலுக்கெல்லாம் போகிறோன்னா அந்த இடத்துல அந்த நாப்கினை அப்படியே தூர போடாதீங்க. அது அடுத்து வரவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் பீரியடாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கவர் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் போடும்போது அதை எடுத்து குப்பையில் போடுறவங்களும் மனுஷங்க தாங்க. அதை அவங்க டிஸ்போஸ் பண்ணும்போதும் அவங்களுக்கும் அருவருப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக லேடிஸ் யாரும் இந்த தவறை செய்யாதீங்க. நீங்கள் இதை பார்த்துட்ருக்கீங்கன்னா இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இப்போ நான் அடுத்த டிப்புக்கு 2 baloon எடுத்திருக்கேன். இந்த பலூனை நம்ம இன்றைக்கி remote டுக்கு ஒரு கவராக தான் போட போகிறோம். சில நேரம் நம்ம குழந்தைங்க baloon விளையாடுவாங்க. ஊதி விளையாடும் போது அது வெடிச்சிரும். அந்த பலூனை தூக்கி போடாதீங்க. அந்த பலூனை கூட நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு remote டுக்கு ஒரு சின்ன கவராக பயன்படுத்தலாம். நீங்கள் கேட்பீங்க, இந்த remote டுக்கு எதுக்குமா கவரு அப்படின்னு. இந்த baloon இந்த remote டுக்கு நல்ல ஒரு கிரிப்பை கொடுக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் நம்ம கையிலேருந்து நம்ம remote விழுகாது. சில நேரம் நம்ம remote டை கையில் வச்சுட்டு டிவி பார்க்கும்போது அது சடனாக நம்ம கையிலேருந்து வழுக்கி விழுந்துரும். இந்த மாதிரி பலூனை ஒரு கவர் மாதிரி போடும்போது இது நல்ல கிரிப்பாக இருக்கும். நம்ம கீழே வைக்கும்போது, டேபிளில் வைக்கும்போது கூட நம்மளோட remote கீழே விழுகவே விழுகாது. இதனால அடிக்கடி remote மாற்றணுங்கிற அவசியமும் இருக்காது. பலூனை இப்படி கூட நம்ம remote டுக்கு பயன்படுத்தலாங்க. கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மாட்டியும் விடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது இந்த க்ரையான்ஸ் தாங்க. சின்ன பிள்ளைங்க அதிகமாக இந்த க்ரையான்ஸ் நம்ம கொடுத்து அவங்கள கலர் பண்ண வைப்போம். இந்த க்ரையான்ஸை நம்ம இந்த மாதிரி கீழே கொட்டும் போது அது உருண்டு உருண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இதனாலே குழந்தைங்க சீக்கிரமாக க்ரையான்ஸை உடச்சிடுவாங்க. அப்படி இல்லைன்னா க்ரையான்ஸ் அடிக்கடி மிஸ் ஆகிட்டே இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் இந்த க்ரையான்ஸை ஈஸியாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன துண்டு அளவு செலோ டேப்பை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. செலோ டேப்பில் இருக்க அந்த பசை போன்ற பகுதியில் நம்ம வச்சிருக்கிற அந்த க்ரையான்ஸ் எல்லாத்தையும் ஒட்டி விட்டுருங்க. இப்போ இந்த செல்லோ டேப்பில் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த க்ரையான் எங்கேயுமே உருண்டு போகாது, கட்டிலுக்கடியில் அங்கே இங்கேன்னு செதறி கிடக்காது. அது நீட்டாகவும் ரொம்ப ஆர்கனைஸாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ரொம்ப ஆசையாக கலர் பண்ணுவாங்க. இது யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எடுத்துகிட்டு திருப்பி இதே இடத்துல வச்சிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு நம்ம இந்த மாதிரி க்ளவுஸ் வச்சுருப்போம். நம்ம வீட்டில் ஹேர் டை யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லைனா நம்ம ஏதாவது வேலை செய்கிறதுக்குன்னு இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கிற யூஸ் அண்ட் த்ரோவில் இருக்கிற பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா சாதாரண கேரி பேக் இருந்தால் அது கூட உங்கள் கைக்குள்ளே மாட்டி விட்டுக்கோங்க.
அடுத்தது நம்ம க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சாக்ஸ் வாங்கியிருப்பீங்க. ஆனால் இப்போ நான் வாங்கியிருக்கிற சாக்ஸ் புது சாக்ஸுங்க. நான் இந்த மாதிரி வேலைக்காகவே இந்த சாக்ஸ் வாங்கியிருக்கேன். இது குளிர்காலத்தில் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுங்க. இந்த சாக்ஸை கைக்குள்ளே போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே நல்லா அந்த க்ரிப்பாக இருக்கிறதுக்காக தலைக்கு போடுற கிளாத் டைப்பில் இருக்க ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. சாதா ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா கையில் ரொம்ப அழுத்தம் கொடுக்கும், ரத்த ஓட்டமே இருக்காது. இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. குளிர்காலத்தில் நமக்கு பாத்திரம் கழுவும் போது ரொம்ப சில்லாக இருக்கும். வர தண்ணி சில்லுன்னு இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரம் சளி பிடிக்கும், நமக்கு ஜுரம் கூட வந்துடும். சில நேரம் நமக்கு சளி பிடிச்சிருக்கு, ஜுரம் இருக்குன்னா அந்த டைமில் நமக்கு பாத்திரம் கழுவ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ என் கையில் லேசாக வெட்டுக்காயம் இருக்குது. இந்த மாதிரி டைமில் கூட நம்ம பாத்திரம் கழுவும் போது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அந்த புண்ணு அவ்வளோ சீக்கிரம் ஆறவும் செய்யாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸ் போட்டுட்டு பாத்திரம் தேய்ங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு முறை லிக்விட் தொட்டாலே போதும். பாருங்கள் எந்த அளவு நுர வருதுன்னு. சிங்க் ஃபுல்லாக பாத்திரம் இருக்குது. நான் ஒரு 2 முறை தான் இந்த லிக்விடை தொட்டு கழுவுனேங்க. அவ்வளோதாங்க, பூரா பாத்திரத்தையும் நான் கழுவி எடுத்துட்டேன். இந்த மாதிரி சாக்ஸ் பயன்படுத்தி பாத்திரம் தேய்க்கும் போது லிக்விட் செலவும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நமக்கு ஸ்காட்ச் பிரைட் பயன்படுத்தணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி புதுசாக ஒரு சாக்ஸ் வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிடலாம். அடிக்கடி தொட்டு தொட்டு நம்ம தேய்க்கும் போது பாத்திரம் கழுவ ரொம்ப டைம் ஆகும். இந்த மெத்தடில் பாத்திரம் கழுவுனீங்கன்னா டக்குன்னு கழுவிடலாம். 2 கூட பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் நிமிஷத்தில் கழுவி முடிச்சிருவீங்க. அந்த அளவு உங்கள் வேலை ஈஸியாக முடியும். அது மட்டும் இல்லை, நம்ம கையில் புண்ணு இருந்தாலோ கையில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ தண்ணி ஒரு சொட்டு கூட படாது. நம்ம கையில் அலர்ஜி பிரச்சனை இருக்குனாலோ நீங்கள் இந்த மெத்தடு ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா இதை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சாக்ஸை நல்லா அலசி வெயிலில் காய வச்சுட்டு மறுபடி நம்ம இதை தொடர்ந்து பயன்படுத்தலாம். குளிர்காலத்தில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நம்ம கேஸை இந்த மாதிரி ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி சாதம் வடிகட்டி வச்சுருப்போம், காய்கறிலாம் க்ளீன் வடிகட்டுறதுக்கு, அதையும் இது மேலே வச்சு விட்டுலாம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் அவங்க வேலை. இது நல்லா சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்க குடிக்கிற டம்ளராக இருக்கலாம், இல்லைனா அவங்களுக்கு பயன்படுத்துகிற ஸ்பூனாக இருக்கலாம், இல்லை நான்வெஜ் எல்லாம் சமைச்சோன்னா அதோட கரண்டி, இந்த மாதிரி பொருட்கள்லாம் சில நேரம் நமக்கு ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அதை நம்ம தவிர்க்கிறதுக்கு, அது மட்டும் இல்லை, இதில் நம்ம குழந்தைங்க டைரெக்டாக வாய் வச்சு எச்சி பண்ணி குடிப்பாங்க. இதில் நிறைய கிருமிகள் கூட இருக்கும். என்னதான் நம்ம லிக்விட் போட்டு கழுவுனாலும் அதை போகாது. இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணும்போது அதில் இருக்க கிருமிகள் எல்லாமே போயிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.